வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஹரிஹரன் mrkidon சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்மளோட ஆப்ரேஷன் சிந்தூர்ல வந்து நடத்தப்பட்ட நம்ம அந்த தாக்குதல்ல நமக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைச்சது. ஸோ அதுல நம்மளோட முக்கியமான ஒரு பங்கு நம்மளோட ஆர்சினல், அதாவது நம்மளோட ஆயுதம் கிடங்குல ஆயுதத்துல வந்து ஒரு முக்கியமான ஆயுதம் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மோஸ். ரஷ்யாவும் இந்தியாவும் ஒருங்கிணைச்சு தயாரிக்கிற இந்த மிசைல் தான் வந்து நம்மளோட ஒரு கோ டு மிசைலா இருந்திருக்கு. லைக் இது வந்து நம்மளோட ஃபியூச்சரில் நம்ம டிஃபென்ஸோட கான்ட்ராக்டையும் இன்க்ரீஸ் பண்றது, நிறைய எக்ஸ்போர்ட்டை வந்து டிஃபென்ஸ்ல இன்க்ரீஸ் பண்ண போற மிசைலாகவும் இதாக இருக்கு. அதே மாதிரி பாகிஸ்தான் வீரர்களுக்கு வந்து இது சிம்ம சொப்பனமா இருந்தது. அப்பேற்பட்ட மிசைல் அதை மேனுஃபேக்சர் பண்ற இந்த சயின்டிஸ்ட் குரூ இருப்பாங்களா, அவ அந்த சயின்டிஸ்ட் டீம்ல ஒரு முக்கியமான ஒரு ஒரு இன்ஜினியர், அவரும் அந்த டீம்ல ஒரு அங்கம் உள்ளவர். இவர் பேர் அக்ஷதீப் சிங் குப்தா. இந்த அக்ஷதீப் குப்தா வந்து இவர் பார்த்தீங்கன்னா யூபியில வந்து வட மாநிலத்துல இருக்க, யூபி மாநிலத்துல வட பகுதியில இருக்கிற ஒரு நபர். இவருக்கு இப்பதான் வந்து கடந்த ஏப்ரல் மாதம், இந்த வருடத்துல ஏப்ரல் மாதத்துல வந்து திருமணம் ஆச்சு பாரதிங்கிற ஒரு நபரோட. அவங்க வந்து பேங்க்ல வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா வயது முப்பது, ரொம்ப சிறிய வயது தான். இவர் சமீபத்துல தீபாவளி அன்னைக்கு, அதாவது தீபாவளிக்கு மறுநாள் இருபத்தோராம் தேதி அக்டோபர் அன்னைக்கு வந்து அவர் தீபாவளிலாம் கொண்டாட்டு வெளியில வந்து கிரிக்கெட் விளையாட போயிட்டு வந்து திரும்ப வந்து ஒன்னா அவங்க குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க அறைக்கு போகும்போது ஒரு திடீர்னு அவர் ஒப்பனையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அப்போ வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து சரிஞ்சு விழுந்திருக்காருங்க. அவங்கள வீட்டில் இருக்கவங்களாம் வந்து பதறி போய் என்ன ஏதுன்னு பார்த்து அவங்க அவசரமா மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனா அங்க வந்து மருத்துவர்கள் வந்து இவர் இறந்து விட்டாருங்கிறத வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்த காவல்துறை வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வழக்கா வந்து எடுத்து அதை வந்து சரி பார்க்குறாங்க. ஸோ அந்த வழக்குல பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் பிரைம் ஆஃப் பிரைம் மோட்டி இல்லைன்னா வந்து இதோட ரீசன் ஆஃப் டெத் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து கார்டியாக் அரெஸ்ட்ங்கிறத வந்து முடிவு பண்றாங்க. ஆனா இது வந்து அப்படி இல்லைங்கிறத வந்து அவங்களோட குடும்பத்தார் வந்து சொல்றாங்க. ஸோ அவர் வந்து ரொம்ப ஹெயில் அண்ட் ஹெல்த்தியா இருக்கிற ஒரு நபர், ஆரோக்கியமுள்ள ஒரு நபர். வயதை பார்த்தாலே நமக்கு தெரியும் முப்பது வயது உள்ள நபர் தான். ஸோ இவர் வந்து திடீர்னு இறக்குறதுக்கான காரணம் என்னங்கிறத வந்து போலீஸார் வந்து வழக்கு பதிறாங்க. அதே மாதிரி வர்சா டெஸ்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்டம்ல வந்து ஒரு ஒரு வகையான ஒரு அது ஒரு டெஸ்ட். ஒரு பிரேதம் வந்து எப்படி இறந்தது, அதாவது அந்த மனிதரை எப்படி இறந்தாங்க, மூட என்னென்ன உறுப்புகள் வந்து பாதிச்சது, அதை ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும் போஸ்ட்மார்டத்துல. ஸோ அதுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. நம்ம சரியான ஒரு ரிப்போர்ட் அறிக்கை வந்தக்கப்புறம் தான் வந்து நம்ம எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். ஏன்னா அதுக்குள்ள வந்து நிறைய கட்டுக்கதைகள், நிறைய வந்து இந்த சஸ்பீஷியஸ் கான்ட்ரவர்சிஸ்லாம் வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு முக்கியமான இந்தியாவோட இராணுவத்துல இருக்க ஒரு முக்கியமான ஒரு ஆயுதத்துல அதை தயாரிக்கிற ஒரு முக்கியமான ஒரு அறிஞர்களோட குழுல இருந்திருக்காரு. குழு இது வந்து நம்ம அவ்வளவு எளிதாக கடக்க முடியாது. நிச்சயமா வந்து நிறைய பேரோட ஒரு பார்வைகள் இருக்கும். ஏன்னா இது மற்ற நாடுகளோட சதி இருக்கா, மற்ற நாடுகள், ஏன்னா நம்ம வளர்ந்து வர எந்த ஒரு வளர்ந்த நாடும், முக்கியமா வளர்ந்து வர நாடுகளுக்கு வந்து எதிரிகள் வந்து நிச்சயமா இருக்கும். அதுல சொல்ல வேணாம். முக்கியமா இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தொன்று தொட்ட காலத்துல இருந்து நம்ம உருவாகின காலத்துல இருந்து இருக்கிறது தான் நம்மளோட பக்கத்து பக்கத்து நெய்பர்னு சொல்ல முடியாது. நெய்பரா பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தான், இந்த பக்கம் சைனா. ஸோ இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்கிறது வந்து என்ன மாதிரி நிறைய பேரோட கேள்வியும் அதான். ஆனா எதுவா இருந்தாலும் நம்ம வந்து காவல்துறையோட அந்த வழக்கு முடிஞ்சக்கப்புறம் தான் வந்து சொல்ல முடியும். ஸோ அவங்க அந்த இன்வெஸ்டிகேட்டை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா ஊடகத்துலையும் சரி, முக்கியமா வட மாநிலத்துல முக்கியமா வட மாநிலத்துல வந்து இது ரொம்ப ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. என்டிடிவி, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இந்த மாதிரி நிறைய டாப் நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வந்து இதை வந்து ஒரு பெரிய பெரிய விஷயமா எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான என்ன காரணங்களா இருக்கும்? இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? ஏன்னா இதை வந்து நம்ம மற்ற நாடுகளை பார்ப்போம். முக்கியமா இது ரொம்ப ரொம்ப அரிதினும் அரிதாக இருந்தது, ரொம்ப ரொம்ப ஃப்ரீக்வெண்டா இருந்ததுன்னு சொல்லணும்னா நம்ம பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அதாவது அப்போ சோவியத்து அமெரிக்காவுக்கும் நடந்த பனிப்போர்ல இந்த மாதிரி ஒரு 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 நாடோட தரப்புல இருக்க முக்கியமான சயின்டிஸ்டுகள் வந்து கொலை செய்யப்படுறது இன்னும் அது வந்து ரொம்ப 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 ஈஸியா எளிவா எளிமையா இருந்தது. முக்கியமா பார்த்தீங்கன்னா ரஷ்யால வந்து அந்த ஒரு பாய்சன் ரெடி பண்றதுக்குன்னே ஒரு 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 சயின்டிஸ்ட் குரூப்பே வச்சிருந்தாங்க. அதாவது ஒரு மனிதர் எப்படி எளிதாக கொல்ல முடியும் கொல்ல முடியும், அதே மாதிரி கொன்னக்கப்புறம் அவங்க உடம்புல அந்த ட்ரேசஸ், அதுக்கான ஒரு தடயமே இல்லாம இந்த பாய்சனால இறந்தாங்க, இப்படிதான் இறந்தாங்கிறது. இது குறிப்பா சொல்லணும்னா நோவிச்சக்குன்னு ஒரு பாய்சன் இருக்கு. அந்த பாய்சன் வந்து எடுத்தீங்கன்னா போஸ்ட்மார்டம்ல கூட அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து ரஷ்யன் உருவாக்குனது. அதே மாதிரி நவால்னி, அலெக்சே நவால்னி நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம். ஒரு காலத்துல ரொம்ப பிரசித்தி பெற்ற பேரா இருந்தது. கடந்த வருடம் நினைக்கிறேன் அவர் வந்து இந்த மாதிரி தான் விஷம் குடிச்சு கொல்லப்பட்டதா அவரோட மனைவி வந்து குற்றச்சாட்டு செ மேற்கொள்றாங்க. இவர் வந்து அவர் ஜெயிலே வந்து இறக்குறாரு. ஸோ இவர் வந்து ஒரு புட்டினுக்கு அரசாங்கத்துக்கு ரொம்ப எதிராக இருந்தார். ஸோ இந்த மாதிரி நிறைய டெத்ஸ் வந்து உலக அளவே நடக்குது. முக்கியமா ஜமால் கஷோகியோட மர்டர் பக்கம் ரொம்ப ஒரு வாஷிங்டன் போஸ்ட்ல இருக்க ஒரு முக்கியமான ஒரு மீடியா பர்சனா இருந்தவர். சவுதி அரேபியாவும் அவங்களுக்கு எதிராக இருக்கிற அந்த மனித உரிமை மீறல், அது மட்டும் இல்லாம அவங்க உள்ளுக்குள்ள நடக்கிற சில குற்றங்களை வந்து வெளிப்படுத்தின நபர். இவர் வந்து டர்க்கி நாட்டுல இஸ்தான்புல்ல அந்த சவுதியோட தூதரகம் நினைக்கிறேன், அந்த தூதரக தூதரகத்துல வச்சு கொல்லப்பட்டாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய கொலைகள் வந்து நிறைய பேர் மேல வந்து நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தீர்வு நம்ம கொண்டு வரணும். முக்கியமா இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வழக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவா போடலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க.